வணக்கம், இது ஆதிதமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதிதமிழச்சி. எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாசி மாதத்தின் இருபத்தி ஐந்தாம் நாள் வெள்ளிக்கிழமை, மாசி மகா சிவராத்திரி, தேய்பிறை பிரதோஷம், உலக மகளிர் தினம். அனைத்து மகளிர்களுக்கும் எனது சார்பாகவும் நமது யூடியூப் சேனல் சார்பாகவும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பெண்ணாய் பிறந்ததில் பெருமிதம் கொள்கிறேன். பெண் குழந்தைகளை பெற்றவள் என்பதில் பெருமை கொள்கிறேன். நீங்களும் பெண்ணாய் பிறந்ததற்கு தவம் செய்திருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு நாளையும் மகிழ்ச்சியுடன் வாழ பழகிக் கொள்ளுங்கள். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள், பரிகாரங்கள்ல அனைத்து வசிய அஞ்சனங்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். நீங்கள் உங்கள் பிரச்சனைகளுக்கு பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் பூஜை பொருட்கள் வாங்க நினைத்தாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. மகா சிவராத்திரி நாள் இன்று மாலை ஆறு மணியிலிருந்து நாளை காலை ஆறு மணி வரைக்கும் மிக அற்புதமான நேரம். அதிலும் குறிப்பாக இந்த இரண்டு மணி நேர சுக்கிரஹோரை நேரத்துல உங்க வாழ்க்கையில வெற்றி மேல் வெற்றி கிடைப்பதற்கு வெற்றிலையில் இதை தடவுங்க. ரொம்ப எளிமையான ஒரு தாந்திரிக பரிகாரத்தை இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். தேவையான பொருள் வெற்றிலை, மஞ்சள் தூள், பன்னீர். பன்னீர் இல்லாத பட்சத்துல தண்ணீர் எடுத்துக்கோங்க. உங்க வீட்டு பூஜை அறையில ஒரு தட்டுல வெற்றிலைய காம்ப நீக்கிட்டு கழுவிட்டு வைங்க. மஞ்சத்தூளை உங்க உள்ளங்கையில வச்சு உங்களுக்கு என்ன விஷயத்துக்கு காரியத்தடை ஏற்பட்டுக்கிட்டு இருக்கோ அது சரியாகணும், எந்த விஷயத்துல உங்களுக்கு வெற்றி கிடைக்கணும்னு முயற்சி செய்துட்டு இருக்கீங்களோ அது சரியாகணும்னு சொல்லி வாராகி தேவியை மனதார வழிபட்டுட்டு அந்த மஞ்சள் தூள்ல கொஞ்சமா பன்னீர் அல்லது தண்ணீர் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த வெற்றிலை ஃபுல்லா தடவி வாராகி தேவி முன்னாடி வச்சிருங்க. மறுநாள் காலை அந்த மஞ்சளை மட்டும் சேகரித்து அதை ஒரு டப்பால போட்டு வச்சுக்கோங்க. டெய்லி அதை வந்து நெத்தியில பொட்டு மாதிரி வச்சுக்கோங்க. அந்த வெற்றிலையை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. குறிப்பிட்ட நேரத்துல சுக்கரக்கூரை நேரமான இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள மிக எளிமையான இந்த வெற்றிலை பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.